Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா தாய்லாந்தில் இப்போ கூலி படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு சென்னை திரும்பி இருக்காரு. ஸோ அந்த இடத்துல செய்தியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க, கூலி படத்தோடைய ஷூட்டிங் வந்து எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது 75% மேலே ஓவர் ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ மீண்டும் பொங்கல் முடிஞ்ச கையோட மறுபடியும் ஒரு 10 நாள் ஷூட்டிங் வந்து மறுபடியும் வெளிநாட்டில் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கே ஷூட்டிங் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் திடீர்னு ஒரு செய்தியாளர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது ரஜினி சாரோட முகம் சற்றே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கோபமாக மாறிட்டு, என்கிட்ட அரசியல் கேள்வி கேட்க வேணாம் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிட்டார் சட்டுன்னு. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் காட்டு தீய போல ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. பல தடவை பல இடங்கள்ல ரஜினி சார் சொல்லிட்டாரு, அரசியல் கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது வந்து ஒரு பெண்கள் சம்பந்தமான ஒரு கேள்வி தானே, பெண்களோட பாதுகாப்பு சம்பந்தமான கேள்வி தானே, இதுக்கே அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஆனா பெண்கள் சம்பந்தமான கேள்விதான், ஆனா அது பின்னணியில் என்ன இருக்கு, அரசியல் கட்சி பின்புலம் இருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காரா, அரசியல் கட்சிகள்லாம் இதுக்கு வந்து போராட்டம் பண்ணுது, இதுக்கு வந்து ஆளுங்கட்சி என்ன விதமான ஸ்டெப்ஸ் எடுத்துன்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி அங்கதான் போய் நிற்கும். அப்ப அதுக்கு அவர் பதில் அளிக்க வேண்டியது வரும். அப்போ அது அரசியல் சம்பந்தமான கேள்வியாக அது மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் அவர் அறவே அவர் வந்து தவிர்த்துட்டாரு. ரஜினி சாரோடைய ரைட்ஸ் அது, அவர் பதில் சொல்லணுமா வேணாமான்றது அவரோட உரிமை. அது அவர் பல தடவை சொல்லி வந்து இந்த செய்தியாளர்கள்லாம் மீண்டும் மீண்டும் ரஜினி சாரோட கேட்கறாங்கன்னா அவர் எந்த அளவுக்கு இங்க பவர்ஃபுல் பர்சனா இருக்கிறார் தமிழ்நாட்டில் அப்படின்றதான் காட்டுது. ஏன்னா இங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஒரு சில நடிகர்லாம் அவங்களெல்லாம் என்னன்னு கூட சீண்டி கூட பார்க்க மாட்டாங்க, மீடியாக்கள்லாம் மதிக்க மாட்டாங்க. ஆனா ரஜினி சார் போகும் இடமெல்லாம் அவர்கிட்ட மைக்க நீட்டுறாங்கன்னா அவரோட ஆளுமே வேற லெவல். இன்னொன்று இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு அப்டேட் என்னன்னா, சமீபத்தில் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் ரஜினி சார் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாக போயிருக்கு. அவருக்கு பிறந்தநாள் வேற இப்போதான் சமீபத்தில் வந்திருந்தது. இந்த நிலையில தான் அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்.